Cinema தொகுப்பாளினி பிரியங்கா தேஷ்பாண்டே திடீர் தற்கொலை முயற்சி. காரணம் அவருடைய கணவர் தான். இந்த செய்தி இப்போ இணையத்தில் வெளியாகி ரசிகர் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. யாருமே இதை இப்படி எதிர்பார்க்கவே இல்லை. விஜய் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய பல ரியாலிட்டி ஷோக்களை தொகுத்து வழங்குறதுல மிகவும் முக்கிய பங்கு பிரியங்காவுக்கு தான் சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு புது நிகழ்ச்சியா இருந்தாலும் அதை பிரியங்கா ரொம்பவே அழகா தொகுத்து வழங்குவாங்க. அதுவும் அவங்களுடைய அந்த காமெடியான தொகுப்பாளினி விஷயம் அப்படிங்கிறது மக்களுக்கு மிகவுமே பிடிச்சி போனது. இப்படி மக்களை சிரிக்க வைக்கிறதுல மிக மிக முக்கிய பங்கு அவங்களுக்கு சேரும். அப்படியாப்பட்ட பிரியங்கா தேஷ்பாண்டே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரவீன்குமார் அப்படிங்கிற விஜய் டிவி நிகழ்ச்சியில பணியாற்றக்கூடிய ஒரு முக்கியமான நபரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நாலு வருடங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா நிம்மதியா போச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திடீர்னு பிரியங்கா என்னால இந்த மாதிரி வாழ முடியாது அப்படின்னு டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அது எல்லாருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி தான். அதன் பிறகு பிரியங்கா தனது தொகுப்பாளினி பணியை மட்டும் ஆஹ் தொடர்ந்து கண்டினியூ பண்ணாங்க. ஆனா பிரியங்காவோட குடும்பத்தினருக்கு பிரியங்கா இப்படி டிவோர்ஸ் பண்ணிட்டு தனியா இருக்கத பார்த்து சும்மா இருக்க முடியல, தாங்கிக்கவும் முடியல. பிரியங்காவுக்கு எப்படியாவது ரெண்டாவது மேரேஜ் பண்ணி வச்சாகணும்னு சொல்லி ஒரு முடிவோட இருந்தாங்க. ஆனா பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் எனக்கு திருமண வாழ்க்கையெல்லாம் வேணாம், எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் இப்படி இருந்துடுறேன் அப்படின்னு பிரவீன்குமாரால ரொம்பவே நான் நொந்து போயிட்டேன் அப்படின்னு பிரியங்கா அவாய்ட் பண்ணாங்க. ஆனா இருந்தாலும் பிரியங்காவோட குடும்பத்தினர்கள் அதை ஏத்துக்கல. தொடர்ந்து பிரியங்காவுக்கு ரெண்டாவது மேரேஜ் பண்றதுக்காக மாப்பிள்ளைய பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படி பார்த்த நிலைமையில பிரியங்காவே சோ எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஆளை நான் சொல்றேன், உங்களுக்கு ஓகேனா நான் அவரை திருமணம் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா எனக்கு திருமணமே வேணாம் அப்படின்னு பிரியங்கா ஒரு முக்கியமான செய்தியை பகிர்ந்துக்கிட்டாங்க அவங்க குடும்பத்துல. அப்போ அவங்க குடும்பத்தினர்களும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, உனக்கு யாரை விருப்பம்னு சொல்லு, நாங்க அவரையே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு நம்ம பிரியங்காட்ட கேட்க, ஸோ பிரியங்காவுடைய அப்போதைக்கு அவங்களுக்கு நெருக்கமா இருந்த முக்கியமான நண்பர் அப்படின்னா வாசி சச்சி தான். ஸோ அப்படியாப்பட்ட வாசி சச்சிய பிரியங்கா திருமணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. அவங்க குடும்பத்தினரும் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சாங்க. வாசி சச்சியும் பிரியங்காவை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டு பேர் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் மாதங்களா எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா போயிருக்கு. ஆனா இப்போ பிரியங்காவுடைய முதல் கணவர் சோ பிரவீன்குமார் இருக்கார் இல்லையா, அவரு இடையில அப்பப்போ விஜய் டிவில பிரியங்கா போது அவரு அங்க பார்த்து பார்த்து பிரியங்காட்ட பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பத்துல பிரியங்காவுக்கு அவர்கிட்ட பேச விருப்பம் இல்லை. ஆனா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஒர்க் பண்றோமே, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு சொல்லி பிரியங்காவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இவங்களுடைய இந்த பழக்க வழக்கத்தை பத்தி நம்ம பிரியங்காவுடைய ரெண்டாவது கணவர் வாசி சச்சி கிட்ட பிரியங்காவுக்கு பிடிக்காத யாரோ ஒருத்தவங்க சில தவறான விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. இதை பத்தி பிரியங்காவுக்கும் வாசி சச்சிக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு சண்டை ஏற்பட்டிருக்கு. அதுல வாசி சச்சி பிரியங்காட்ட சில விஷயங்களை கேட்க போக அது பிரியங்காவுக்கு என்ன நீங்க சந்தேகப்படுறீங்களா அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா வாசி சச்சிக்கிட்டு சண்டை போட ரெண்டு பேருடைய அந்த வாய் தகராறும் ஒரு லெவலுக்கு மேல ரொம்ப கொடூரமா மாறி இருக்கு. அதுல பிரியங்கா கிட்ட வாசி சச்சி பேசின விஷயங்கள் அவங்க மனச ரொம்ப பாதிக்கிற மாதிரி இருந்திருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளான பிரியங்கா வீட்டுல திடீர்னு தற்கொலை முயற்சி எடுத்திருக்காங்க. அதன் காரணமா அவங்க இப்போ மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கதா சில தகவல்கள் இணையத்துல வெளியாயிருக்கு. இது விஜய் டிவி திரைப்பிரபலங்கள் அப்புறம் பிரியங்காவுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.